ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஜெலட்டின் pawder தயாரிக்க ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க தேவைப்படும். அதில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக ஜெலட்டின் pawder தயாரிச்சிடலாம். இதை வந்து கடைகளில் அதிக விலை கொடுத்து வாங்காதீங்க. ஜெலட்டின் பவுடரை வச்சு நிறைய ரெசிபி ரெடி பண்ணலாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான ஜல்லி, அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லைங்க, நிறைய நிறைய அந்த கடைகளில் விற்கக்கூடிய ஜல்லி மிட்டாய் அதில் மாதிரிலாம் நிறைய வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஈஸியாக ரெண்டே ரெண்டு பொருள் தேவை. இது வந்து கடல் பாசி அகர் அகர்னு சொல்லுவோம். எல்லா கடைகள்லையும் கிடைக்கக்கூடியது. இது வந்து அகர் அகர்னு சொல்லி கேட்டாலும் தருவாங்க, கடல் பாசின்னு சொல்லி கேட்டாலும் தருவாங்க, சைனா கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து 50 கிராம். இந்த ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் போதுங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிக்சிங் ஜாரில் வந்து நல்லா வந்து அதில் ஈரம் தண்ணி எதுவுமே இல்லாமல் ஒரு மிக்சிங் ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் வந்து அகர் அகரை சேர்த்துக்கலாம். 50 கிராம் அகர் அகர் சேர்த்தா அதே 50 கிராம் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை சேர்த்துக்கணும். இதை வந்து நல்லா பவுடர் மாதிரி பவுடர் லெவலுக்கு நல்லா திரிச்சிட்டு வந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பவுடராக ரெடி பண்ணியாச்சு. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஜெலட்டின் pawder. இது நீங்கள் கடையில் அதிக விலை கொடுத்து வாங்காதீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் மாஸ்க்காக யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு தேவையான ஃபுட்டு வந்து நீங்கள் வந்து எது தயாரிக்கிறதுக்குனாலும் இதை யூஸ் பண்ணலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.